இந்த பஞ்ச் டைலாக்குகள் அப்படிங்கிறத உருவாக்குனதே இவர் தான். தங்கச்சி மேலே ஈர்ப்பு உருவாக்குனதே இவர் தான்.
T ராஜேந்தர்னு சொன்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். 80களின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாலுராஜா, பாலுமகேந்திரா, மகேந்திரன் சார், பாலச்சந்தர் இப்படியெல்லாம் டைரக்டர்ஸ் இருந்தாங்க. அவங்களாம் வேற கேட்டகரியில் படங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருதலை ராகம்னு ஒரு படத்தை கொடுத்து, அதாவது வந்து பட்டி தொட்டியெல்லாம் பேச வச்சார். ஒருத்தன் தாடியோட, ஒருத்தன் கண்ணாப்புண்ணான்னு முடியோட, மீசையோட ஒருத்தன் வந்து சினிமாவில் சக்சஸ் ஆக முடியும்னா t rajendar தான். தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி அப்படின்னு ஒரு சாங்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கருவாடோட ஏறி இருக்கு, டக்குன்னு கூடையில கருவாடு நோட் புக் வச்சுட்டு ட்ரெயின்ல போகும்போது டைலாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிக மோனியா பயங்கரமா பேசுவார். அதாவது வந்து வாடாய மச்சி வாழக்கா பஜ்ஜி, நான் பார்க்கதா எறும்பு அடிச்சா இரும்பு. உஷாவை கல்யாணம் பண்ணோன்னே உயிருள்ள வரை உஷான்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அதாவது வந்து இது ரொம்ப முக்கியம். உயிருள்ள வரை உஷான்னு மனைவிக்காண்டி, மனைவி மேல் இருக்கிற அன்பு, காதல், இந்த பாசம், அதை வெளிப்படுத்துறதுக்காண்டி அந்த பேர்லயே ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த நிலைப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னைக்கு கிட்டத்தட்ட 45 வருஷம் கழிச்சும் இன்னைக்கும் உயிருள்ள வரை உஷான்னு அதே மனைவியோட, அதே அன்போட, பாசத்தோட, பிரியத்தோட இருந்துகிட்டு இருக்காரு. ரஜினி வந்து அந்த காலத்துல t rajendar நடிக்கும் போது 1 கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக இருந்தாரு. t rajendran 1 கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு நடிகராக மாறிட்டாரு. ரஜினி, கமல் ரெண்டு பேருக்கும் யாரு டஃப்பான போட்டி அந்த காலத்துல அப்படின்னா t rajendar தான். பெண்களை தொட மாட்டார். எந்த பெண்களையும் இது வரைக்கும் தொட்டதே இல்லை. பெண்களை t rajendar படத்துல மட்டும் இல்ல, நிஜத்திலையும் பாத்தீங்கன்னா மனைவி தவிர எந்த பெண்ணுமே தொடாத ஒரு ஆண்மகன் இருக்கான்னா அவன் t rajendar தான். விஷால் கல்யாணம் பண்ணிக்க போறாரு. அந்த பேர் என்ன, தன்சிகா வந்த பொண்ணு. அந்த பொண்ணு ஏதோ மேடையில் t rajendar பேரை சொல்லாம விட்டுருச்சு போல. உடனே பாத்தீங்கன்னா அது வந்து ஏதோ கோவத்துல என்னென்னமோ பேச ஆரம்பிச்சாரு. அந்த பொண்ணு எந்திரிச்சு சாரி சார் சாரி சார்னு சொல்லிச்சு. நீ கட்டிட்டே வரல சாரி, நீ கேட்கறியா சாரி அப்படி இப்படி கண்ணா.
AramNaadu நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருப்பவர் ஆஸ்கர் மூவிஸ் ப்ரொடியூசர் மற்றும் சினிமா விமர்சகர் balaji prabhu சார். சார் வணக்கம்.
வணக்கம்.
ஸோ இன்றைக்கி ஒருத்தரை பற்றி பேசலாம்னு நினச்சேன். இவரை பற்றி பேசும்பொழுது நீங்கள் எவ்வளோ எனர்ஜி இருக்கீங்களோ அதை விட எனக்கு ரொம்ப பெரிய எனர்ஜி. காரணம் இவர்கிட்ட தான் அந்த அடுக்கு மொழியில் எப்படி பேசுறதுங்கிறதெல்லாம் தெரிய முடியும் அப்படிங்கிறது நான் சொல்லும் போதே யாருன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்.
t rajendar.
Yes sir, அவரே தான். இந்த பஞ்ச் டைலாக்குகள் அப்படிங்கிறத உருவாக்குனதே இவர் தான். தங்கச்சி மேலே ஈர்ப்பு உருவாக்குனதே இவர் தான். ஒரு டைட்டில் கார்டில் ஒரு 10 பட்டத்தை இவருக்கு போட்டுக்கலாம் அப்படின்னா அந்த பெயர் இவருக்கு மட்டுமே பொருந்தும். அடுக்கு மொழியில் வசனம் பேசணும், அது தமிழ்லேயே பேசணும் அப்படிங்கிறதும் இவருக்கே பொருந்தும். இன்னும் பல்வேறு பன்முகத்திறமை கொண்டவர். அவரை ஒரு அட்டைக்குள்ளெல்லாம் அடைச்சிட முடியாது சார். t r rajendran அப்படிங்கிறது ஒரு பேரை, டிஆருங்கிற ஒரு பேரே அவ்வளோ ஒரு வைபான பேர். ஸோ அவரை பற்றி நீங்கள் சொல்லுங்கள்.
இல்லை, டி ராஜேந்தர்னு சொன்னாலே எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா சினிமாவில் வந்து அவர் கலக்கு கலக்குன்னு கலக்கியிருக்காரு. அதாவது 80களின் தொடக்கத்தில் பார்த்தீங்கன்னா பாலுராஜா, பாலுமகேந்திரா, மகேந்திரன் சார், பாலச்சந்தர் இப்படியெல்லாம் டைரக்டர்ஸ் இருந்தாங்க. அவங்களாம் வேற கேட்டகரியில் படங்கள் கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஒருதலை ராகம்னு ஒரு படத்தை கொடுத்து, அதாவது வந்து பட்டி தொட்டியெல்லாம் பேச வச்சார். வெறும் டைரக்ஷன் மட்டும் பண்ணல, நடிக்க மட்டும் செய்யல, பாட்டு போட்டு இசையமைச்சு எல்லாமே பண்ணி சகலகலா வல்லவன். ஒருத்தன் தாடியோட, ஒருத்தன் கண்ணாப்புண்ணான்னு முடியோட மீசையோட ஒருத்தன் வந்து சினிமாவில் சக்ஸஸ் ஆக முடியும்னா t rajendar தான். இன்னைக்கு வரைக்கும் t rajendar மாதிரி ஒரு ஆள் வந்து இன்னைக்கு வந்து ஹீரோவா பல படங்கள் வந்து சஸ்டெயின் ஆகி நிற்கவே இல்லை. அந்த கிரெடிட் என்னைக்குமே t rajendar தான். எல்லாருமே திரும்பி பார்த்தாங்க, யாரா இவன், யாரா இவன், சாதாரணமாக இருக்கான், கருப்பாக இருக்கான், குள்ளமாக இருக்கான், தாடியாக இருக்கான், மீசை கீசியமாக முடியுங்கடி அப்படிங்கிறான் இப்படிங்கிறான், பரட்டுறான் புரட்டுறான், என்னென்னமோ உருள்றான் பெரல்றான், எவன்டா இவன், எவன் எங்கேருந்துடா வந்தான் அப்படின்னு அன்றைய இயக்குநர்கள் மட்டுமில்லை, அன்றைக்கு சினிமா துறையே இவரை பார்த்து பயந்துச்சு. ஒருதலை ராகம் படம் அது சொல்ல வேணாம். அந்த படத்தில் அவர் பாடாத துன்பங்களிலே காணாத பிரச்சனைகள் இல்லை, அத்தனை பிரச்சனைகள் அத்தனை துன்பங்கள். ஏன் அந்த படத்தில் டேரக்டர்னு அவர் பேர் கூட வராது, அவர் தான் டைரக்ட் பண்ணியிருப்பார், ஆனால் டேரக்டர்னு அவர் பேர் கூட வராது. மாயவரத்தை சேர்ந்தவர், ஏவிசி காலேஜில் படிச்சிருக்காரு. அந்த காலேஜில், ஏவிசி காலேஜில், அதாவது மாயவரத்துலேருந்து அந்த காலேஜுக்கு வந்து ட்ரெயினில் போயிட்டு போயிட்டு வருவாங்க டெய்லி. இந்த ட்ரெயினில் போயிட்டு போயிட்டு வரும்போது பார்த்தீங்கன்னா அங்கே பேசஞ்சர்ஸ்லாம் டெய்லி வருவாங்களா, அவங்கள எல்லாம் என்டர்டெயின் பண்ணுறது தான். அந்த பாட்டு இந்த பாட்டு, டேய் புக்கை வச்சு நோட் புக் இருக்கும்ல, நோட் புக் வச்சு டட்ட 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 அப்படின்னு பாடுறது ஆடுறது. அங்கேயே பார்த்தீங்கன்னா இந்த t rajendar அந்த ட்ரெயினில் அந்த அந்த கம்பார்ட்மெண்ட்டில் வந்தாருன்னா எல்லாரும் சிரித்து என்ஜாய் பண்ணி சந்தோஷமாக, அதாவது ஒரு படம் பார்த்த அளவுக்கு வந்து எல்லாத்தையும் வந்து நரேட் பண்ணி பேசி சிரித்து எல்லாரும் என்டர்டெயின் பண்ணுவார். இது வந்து இப்போ காலேஜ் படிக்கும்போது வந்ததில்லை. அதாவது ஸ்கூல் படிக்கும்போது பார்த்தீங்கன்னா மேடை இவர் கிடைக்கலன்னா பெஞ்சு மேலே ஏறி நின்று சாகசங்கள் பண்ண ஆரம்பிச்சார். டேய் நான் தான்டா அப்படி இப்படிங்கிற மாதிரி பண்ணி எல்லாரையும் சிரிக்க வச்சு அத்தனை, அதாவது வந்து அவருடைய திறமைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை எப்படியாவது வெளிக்கொண்டு வரணும், அதுதான் அவருடைய மெயின் விஷயம். அதுக்கு அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறது, ஒரு சீக்வன்சஸ்லாம் சொல்லலாம். அதாவது வந்து சும்மா கொட்டாங்குச்சி வச்சுக்கிட்டுலாம் பார்த்தீங்கன்னா தட்டி பார்த்தேன் கொட்டாங்குச்சி அப்படின்னு ஒரு சாங்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு அம்மா கருவாடோட ஏறி இருக்கு, டக்குன்னு கூடையில் கருவாடு நோட் புக்கை வச்சுட்டு ட்ரெயினில் போகும்போது இந்த மாதிரி போட்டு அத்தனை சாங்ஸும் சூப்பர் ஹிட்டு. அவர் என்னென்ன சாங்ஸ் ஆல்ரெடி கம்போஸ் பண்ணி அவர் மனசுக்குள்ளே தான் எல்லாமே கம்போசிஷன் நோட்ஸு அதெல்லாம் கிடையவே கிடையாது. அத்தனையுமே பார்த்தீங்கன்னா ஒருதலை ராகத்தில் பாட்டு படத்தில் போட்டு அடி அடின்னு அடித்து தூள் பண்ணிட்டார்.
அதான் சார், இப்போ சினிமா பின்புலம் இல்லாத ஒருத்தர் சினிமாவை காதலித்து அந்த சினிமாவில் நான் சக்ஸஸ் ஆவேன்னு சொல்கிறாரு. ஒட்டுமொத்த கூட்டமும் சிரிக்குது. இந்த உருவத்தை வச்சுக்கிட்டு நீ எங்கே சினிமாவுக்கு போக போகிறங்கும் பொழுது அவர் சினிமா மீது கொண்ட காதலுக்கே பல எடுத்துக்காட்டு சொல்லுவாங்க. எப்படி அங்கேருந்து இந்த நபர் வந்தார் முதல்ல?
இல்லை அவருடைய ஃப்ரெண்ட்ஸு கூட காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா அவர் சொல்லுவாராம், அதாவது நானே நடித்து பாட்டு எழுதி டைரக்ஷன் பண்ணி மியூசிக் பண்ணி ஒளிப்பதிவு பண்ணி எல்லாம் பண்ண போகிறேன்டா அப்படின்னு சொல்லும்போது அந்த படத்தை நீனே தான்டா பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி கூட்டத்தில் நின்று ஜாலியாக அதாவது வந்து பேசும்போது கிண்டல் பண்ணி சிரிப்பாங்களாம். அதெல்லாம் எதை பற்றியும் நான் யாரை பற்றியும் கவலைப்பட மாட்டேன்டா, எதை பற்றியும் கவலைப்பட மாட்டேன்ற மாதிரி அவர் வாட்டில் அவருடைய அவர் எப்படி சொல்கிறது, அவருடைய இலக்குன்னு ஒன்று இருந்துச்சுல, சக்ஸஸ் ஆகணும், சினிமாவில் பெரிய இடத்துல வரணுங்கிற அந்த ஒரு இலக்கை மட்டுமே நோக்கி போனார். அவருடைய முதல் படத்துலேருந்து பல படங்கள் பார்த்தீங்கன்னா எல்லா படமும் பார்த்தீங்கன்னா காதலை பேசுச்சு. அன்றைய காதல் வந்து t rajendar வந்து அந்த பல்ஸை வந்து பக்காவாக தெரிஞ்சு வச்சிருந்தார். ஒருவேளை வந்து ட்ரெயினில் போனதுனால பல காலேஜுக்கு தொடர்ந்து ட்ரெயினில் போகும்போது பல காதல் ஜோடிகளை பார்த்து பல காதலரோட அனுபவங்களை கேட்டு தெரிஞ்சு வச்சிருந்தாரான்னு தெரில.
ட்ரெண்டு, அந்த பல்ஸு அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா பாரதி ராஜாலாம் போய் மண் வாசனை அந்த மாதிரி படங்கள் வந்து 16 வயது நிலை இப்படி கிராமத்தில் எடுக்கும்போது இவர் வந்து உள்ளுக்குள்ள வேற மாதிரியான ஒரு பேக்ட்ராப்பில் வேற மாதிரியான ஒரு கதைக்களத்தை சொன்னார். அதாவது அவருடைய படித்த காலேஜ் ஏவிசி காலேஜ் இருக்குல்ல, அதில் தான் ஒருதலை ராகம் ஷூட்டிங்கே நடந்துச்சு. எந்த ட்ரெயினில் போயிட்டு போயிட்டு வந்தாரோ அதே தடங்களில் தான் அந்த ஷூட்டிங்கே மொத்தத்தையும் நடந்திருக்காரு. அந்த மாயவரம்லாம் பார்த்தீங்கன்னா அன்னைக்கு ரொம்ப சின்ன கிராமமாக இருக்கும். அந்த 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 அட்மாஸ்பியரே நல்லா இருக்கும். நீங்கள் ஒருதலை ராகம்லாம் இப்போ போய் ஒரு வாட்டி பாருங்க, கலக்கலாக இருக்கும். அதாவது வந்து ஒரு வருஷம் ஓடிச்சு நான் ஸ்டாப்பாக. எந்த அளவுக்கு சினிமா மேலே லவ் வச்சுருந்தான்னா, அதாவது அது மாயவரத்தில் ஒரு தேட்டரு, அந்த தேட்டரில் காசு கொடுத்து போகிறதுக்கு இவருக்கு காசு இருக்காதான். ஒரு ஏழ்மையான குடும்பத்தை சேர்ந்தவர் தான் t rajendar. அப்படி இருக்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த பாட்டை கேட்குறது, அந்த டயலாக் கேட்குறது, அப்போல்லாம் வந்து எம்ஜிஆர் சிவாஜி அந்த படங்கள் தான் வந்து ரொம்ப பிரபலமாக இருந்துச்சு. ரஜினி கமலுமே அப்போ தானே வந்துட்டு இருக்காங்க. அந்த காலத்தில் இந்த படங்கள்லாம் பார்க்கணும், இந்த டயலாக்லாம் வாத்தியாரோட படம் கேட்கணும், டயலாக் கேட்கணும். அப்படி என்ன செய்வார்னா, அந்த ஓரமாக பார்த்தீங்கன்னா ஒரு கூவம் ஓடிட்டு இருக்குமா, ஒரு சாக்கடை மாதிரி ஒரு கூவம் ஓடிட்டுமா, அந்த இடத்துல போய் அந்த சாக்கடை கிட்ட நின்று கேட்டால் அந்த எப்படி சொல்றது, அந்த தேட்டருக்கு வெளியில் கேட்கும். ஏன்னா இப்போ மாதிரி கவர்ட் தேட்டர்ஸ்லாம் அப்படி டூரிங் டாக்கீஸ் மாதிரி தான் இருக்கும். அந்த அந்த அதுக்காண்டி அந்த சாக்கடை கிட்ட நின்று மணிக்கணக்கில் நின்று அந்த பாட்டெல்லாம் கேட்டு அந்த டயலாக்லாம் கேட்டு ரசித்து இவர் இந்த தியேட்டருக்கு வெளியில வந்து உள்ள கிளாப் பண்றாங்களா அந்த சீனுக்குள்ள இவர் வெளியில இருந்து கிளாப் பண்ணி என்ஜாய் பண்ணுவாராம். அந்த மாதிரி சினிமா மேல இருக்கிற மோகம் இருக்கு பார்த்தீங்களா, அவருக்கு இன்னைக்கும் இப்போ கூட தனியில.
உண்மையாலுமே சார், இப்போ இந்த t rajendar எடுக்கும் பொழுது அவரோட இந்த டயலாக், அந்த காதல் தான், அந்த ஒரு தலை ராகமாக இருந்தாலும் அந்த காதல் எந்த வகையில் இருந்தாலும் அந்த காதல் தான் சாகாது அப்படிங்கிற அந்த காதலை சொல்கிறதுலாம் ஒரு ஜகஜால கில்லாடின்னு சொல்லணும்ல அவர் அந்த விஷயத்தில். இந்த டயலாக்லாம் வருமே சார்.
டயலாக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா எதிக மோனியாக பயங்கரமாக பேசுவார். அதாவது வந்து வாடா என் மச்சி வாழக்கா பஜ்ஜி அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா நான் பார்க்கதா எறும்பு அடித்தா இரும்பு, ஏன் பஞ்சு டைலாக் நிறைய பேர் இப்போ பேசுகிறாங்களே, அந்த பஞ்சு டைலாக்லாம் t rajendar எப்போ 80கள்லேயே பேசிட்டார். அது எல்லா டைலாக்கும் டி ராஜேந்தரோட டைலாக்லாம் பஞ்சு டைலாக் மாதிரியே இருக்கும், சூப்பராக கலக்கலக்குன்னு கலக்குவார். அதே மாதிரி பாடல்களில் பார்த்தீங்கன்னா அதை பொன்னான மனசே பூவான மனசே வைக்காத பொண்ணு மேல ஆசை, லவ் ஃபெயிலியர், அவர் எழுதின சாங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கேட்டிங்கன்னா இப்போ இருக்கிற ட்ரெண்டுக்கும் பொருந்தும். அந்த மாதிரி கலக்கியிருப்பார். அவருடைய மனைவி, அதாவது உஷா, அந்த உஷாவுடைய கதையை பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய கதை அப்படின்னா, அதாவது ஒருதலை ராகத்தில் பார்த்தீங்கன்னா ரூபாவோட தோழியா உஷா வருவாங்க. உஷா மேலே அந்த படத்தில் நடிக்கும் போதே பார்த்தீங்கன்னா ஒரு காதல் வந்து டி ராஜேந்தருக்கு ஏற்பட்டு உஷாவும் டி ராஜன் காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்புறம் சிலம்பரசன், குரலரசன், ஒரு 3 பிள்ளைங்க இருக்காங்க. அதை உஷாவை கல்யாணம் பண்ணோன்னே உயிருள்ள வரை உஷான்னு ஒரு படம் எடுக்கிறாரு. அதாவது வந்து இது ரொம்ப முக்கியம், உயிருள்ள வரை உஷான்னு மனைவிக்காண்டி மனைவி மேல் இருக்கிற அன்பு, காதல், இந்த பாசம் அதை வெளிப்படுத்துறதுக்காண்டி அந்த பேர்லேயே ஒரு படம் எடுக்கிறாரு. அந்த நிலைப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, அது இன்னைக்கு கிட்டத்தட்ட 45 வருஷம் கழிச்சும் இன்னைக்கும் உயிருள்ள வரை உஷான்னு அதே மனைவியோட அதே அன்போட பாசத்தோட பிரியத்தோட இருந்துகிட்டு இருக்காரு. இதுக்கு மேல இன்னும் பல பல விஷயங்களை வந்து t rajendar பத்தி நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். நம்ம ஜேசுதாஸ்க்கு கூட பார்த்தீங்களா வைகைக்கரை காற்றே நில் அந்த பாட்டு அவர் வந்து சொல்லி கொடுக்கும்போது அது போட்டு அப்படி அப்படி இப்படி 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 அது ஒரு 2 பேர் சேர்ந்தே பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு காணொலி யூடியூப்ல எல்லாம் இருக்கு. ஜேசுதாஸும் டி ராஜேந்தருமே 2 பேருமே பாடியிருப்பாங்க. சொல்லி கொடுக்குற அந்த விதம், ஸ்டைலு, நமக்கு வைகைக்கரை காற்றே நில்லு அப்படிங்கிற அந்த அந்த ஸ்டைலெல்லாம் பார்த்து ஜேசுதாஸ் வந்து என்னடா இப்படி சொல்லி கொடுக்குறாரு, யாரா அந்த பையன் அப்படின்னு நினச்சி அந்த பாட்டு பாடினாராம். அதை வந்து எப்படி சொல்கிறது, பல வருஷம் கழிச்சு மேடையில் ரிமெம்பர் பண்ணுறாரு.
ஓகே சார், நீங்கள் சொல்லும்போது டிஆர் நான் சின்ன வயசில் ஒரு டைலாக் சொல்லிட்டு இருப்பேன் சார், அதெல்லாம் ஞாபகம் வருது. ஸோ தம்பி நீங்கள் சொல்கிறீங்களே இந்த காதல் கவர்ச்சி, அதாவது கவர்ச்சிங்கிறது அந்த காலத்தில் டிஆர் ராஜகுமாரிம்பா, அப்புறம் ராஜசுலோச்சனாம்பா, அப்புறம் வந்து ஜெயமாலினா, அப்புறம் ஜோதிலட்சுமின்னா, அப்புறம் வந்து சில்கு சுமிதான்னா, அப்புறம் டிஸ்கோ சாந்தின்னா, அப்புறம் குஷ்புன்னா, நக்மான்னா, இன்னைக்கு சிம்ரன்கிறான், நாளைக்கு ஏதாவது ரன் வந்தால் ரன் ஆகி போயிட்டே இருப்பாங்க. ரோமியோ ஜூலியட், லைலா மஜ்னு, இந்த மாதிரி பேர்லாம் காலத்தால் மறக்காது, என்றைக்குமே பறக்காதுங்கிற மாதிரி ஒரு லென்த்தி டைலாக் சொல்லியிருப்பார். அன்னைக்கு ஆரம்பிச்சது எனக்கு அவர் மேலே சொல்கிறேன், இந்த காதல் ரிலேட்டடாக ஒளிச்சாலும் மணிதான், அது ஒளிக்காட்டியும் மணிதாங்கிற மாதிரி அந்த ஒரு தலையாக ஒரு லவ் இருக்க முடியும், அதற்கு ஒரு புனிதம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிம்பத்தி கிரியேட் பண்ணது. இதை ஒரு ட்ராக் எடுத்துகிட்டு போய் ஒரு ஹிட்டு கொடுத்தாருன்னா
மைதிலி என்னை காதலியெல்லாம் அப்படிப்பட்ட படம் தான்.
ஆமாம், தங்கச்சிக்கு, அதாவது இந்த அதாவது தங்கச்சி சென்டிமெண்ட்ல ஒரு உருக முடியும்னா டிஆர் ஒரு புரட்சி பண்ணாருங்கிற மாதிரி சொல்லலாம் சார். ஒரு புறம் இப்படி, ஒரு புறம் இப்படி, எப்படி அந்த ட்ராக்?
தங்கச்சி சென்டிமெண்ட்காண்டி ஏகப்பட்ட படங்கள் எடுத்திருக்காரு. தங்கைக்கு ஒரு கீதம், என் தங்கச்சி கல்யாணி, இந்த படங்கள்லாம் பார்த்தீங்கன்னா தங்கைக்காண்டி உருகியே வந்து இப்போ தங்கைக்கு என்னென்ன சாக்ரிஃபைஸ் பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு ஒரு அண்ணனாக வந்து நடிச்சிருப்பாரு. தங்கைக்கு என்னென்ன பாசத்தை காட்ட முடியுமோ, எப்படியெல்லாம் தங்கைக்கு ஒரு அண்ணனாக இருந்து காட்ட முடியுமோ அப்படி நடிச்சிருப்பாரு. பல நேரங்களில் பாருங்க, பெண்கள் பொதுவாக வந்து அரவிந்த் சாமி, மாதவன் இந்த மாதிரி ஹீரோஸ் வந்து எப்படியாவது இவங்கள மாதிரி ஒரு கணவன் நமக்கு கிடைக்க மாட்டாங்களா அப்படின்னு ஆசைப்படுவாங்க, கனவு காணுவாங்க. ஆனால் t. rajendar இந்த படங்கள்லாம் எடுத்து இந்த படங்கள்லாம் நடிக்கும்போது t. rajendar மாதிரி ஒரு அண்ணன் எனக்கு கிடைக்க மாட்டானா அப்படின்னு பெண்கள் வந்து ஏங்கின காலமெல்லாம் உண்டு.
நிச்சயமா சார். அதான் என் அன்பு தங்கச்சி, என் ஆசை தங்கச்சி, அவள் ஆசைப்பட்டான்னு வாங்கி கொடுத்தா அப்படின்னு ஒரு கோர்வையாக பேசுவார் இல்லையா சார். அந்த கோர்வையில் குறிப்பாக அந்த தங்கச்சி சென்டிமெண்ட், பலரும் தங்கச்சிக்கு ஒரு சென்டிமெண்ட் வச்சு ஒரு படம் எடுக்க முடியும் ஐயோ அப்படின்னா அது டிஆரால தான் முடியுங்கிற அளவுக்கு அந்த அளவுக்கு ஒரு கமர்ஷியலாகவும் ஒரு வெற்றி படம், உள்ளங்கள்லையும் தேடி செல்ற ஒரு படம். டிஆர் படங்கள் வருதுன்னா ரஜினி கமல் படங்களே ஓகே ஓகே அப்படின்னு கொஞ்சம் யோசித்து வர்ற ஒரு
இல்லை, t. rajendar வந்து ரஜினி கமல் ரெண்டு பேருக்குமே போட்டியாக இருந்தார். ரஜினி வந்து அந்த காலத்தில் t. rajendar நடிக்கும்போது 1 கோடி ரூபா சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு நடிகராக இருந்தார். t. rajendar 1 கோடி ரூபா சம்பளம் வாங்குற ஒரு நடிகராக மாறிட்டார். ரஜினி கமல் ரெண்டு பேருக்கும் யார் டஃப்பான போட்டி அந்த காலத்தில் அப்படின்னா t. rajendar தான். மற்ற நடிகர்கள்லாம் நிறைய பேர் நடிச்சிட்டு இருந்தாங்க. கார்த்திக் நடிச்சாங்க, பிரபு நடிச்சாங்க, ஏ விஜயகாந்த் எல்லாருமே இருந்தாங்க. ஆனால் டி. ராஜேந்தருக்கு சரியான போட்டி வந்து ரஜினி கமல் தான்.
நிச்சயமா சார். அப்போ நிறையா பாடல்
இல்லை, இதில் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, ரஜினியும் கமலும் பார்த்தீங்கன்னா அவங்க வேற மாதிரி கமர்ஷியல் வெரைட்டியில் வந்து சக்ஸஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. t. rajendar பொறுத்த வரைக்கும் இந்த தங்க சென்டிமெண்ட்டு, லவ் ஃபெயிலியரு, இந்த மாதிரியான விஷயங்கள், அடுக்கடுக்கான கோர்வையான டயலாக்ஸு, பாட்டு, பஞ்சு டயலாக் எல்லாத்தையும் போட்டு அவர் வேற ஒரு ட்ரெண்டிங்கில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக இருந்தார்.
எதுகை மோனையில் பஞ்சு பேசுகிறத நான் கற்றுக்கிட்டதுங்கிறதுல தமிழகமே ஆஹா இவர் ஒருத்தர் தான் அப்படின்னு. இப்போ நீங்கள் டக்குன்னு அந்த கடைசியாக புலிக்கு இந்த புலி, அசுர புலி, அசரா புலி, பாயும் புலி, பாயா புலின்னு ஒரு
அதான் அந்த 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 மேடையில் நின்று சொல்லும் போது விஜயே பார்த்தீங்கன்னா கையெடுத்துக்க மாட்டாரு, ஐயா போதும் ஐயா அப்படிங்கிற மாதிரி. அதாவது பேச ஆரம்பிச்சாருன்னா அடுக்கு மொழியை அவரை மாதிரி பேசவே முடியாது. அடுத்தடுத்து அடுத்தடுத்து அடுக்கு மொழியில அடிச்சு நொறுக்கிடுவார். ஏன் நம்ம விஷால் கல்யாணம் பண்ணிக்க போறாரு, அந்த பேர் என்ன, தன்சிகா அந்த பொண்ணு, அந்த பொண்ணு ஏதோ மேடையில் t rajendar பேரை சொல்லாம விட்டுருச்சு போல.
தன்சிகா அந்த பொண்ணு மிரட்.
உடனே பார்த்துட்டேன்னா அது வந்து ஏதோ கோவத்தில் என்னென்னமோ பேச ஆரம்பிச்சாரு. அந்த பொண்ணு எந்திரிச்சு சாரி சார் சாரி சார்னு சொல்லிச்சு. நீ கட்டிட்டே வரல சாரி, நீ கேட்கறியா சாரி அப்படி இப்படி கண்ணா பண்ண. எங்க அதாவது வந்து கோவம் வந்தாலும் பஞ்ச் டைலாக் தான், அன்பு வந்தாலும் பஞ்ச் டைலாக் தான், கண்ணீர் வந்தாலும் பஞ்ச் டைலாக் தான். t rajendar இந்த இடத்துல ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா ரொம்ப சென்டிமெண்டான, அதாவது வந்து பாசத்துக்கு ரொம்ப அடிமையார். மனைவி மேல, குழந்தைங்க மேல, எல்லார் மேலேயுமே வந்து ஒரு அன்பா பாசமா பரிவா பழகக்கூடிய ஒரு நேச்சர். இயல்பா பார்த்தீங்கன்னா t rajendar பார்த்தா ஒரு முரட மாதிரி இருக்கும். ஏன் நம்ம வந்து ஷூட்டிங் ஸ்பாட்லாம் t rajendar நடந்துக்கிட்ட விதம்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. என்ன பண்ணுவாருன்னா சரியா நடிக்கலன்னு வச்சுக்கோங்க, ஆய் உய் டேய் நான் சொல்றேன் டேய் நடுறா அப்படின்னு வர. நம்ம சந்தான மேட்ரு ஒன்று நான் வருது இப்போ. அதாவது வந்து ஏதோ ஒரு ஷூட்டிங் பார்க்க போயிருக்காரு, அதாவது மோனாலிசாவா என்னமோ ஒரு படம் எடுத்தார். அந்த படத்துல போது ஒரு அதாவது ஹிந்தியிலேருந்து வந்து ஹீரோ ஹீரோயின் அவங்க வந்து ஸ்விம்மிங் பூலுக்கு அந்த பக்கம் நின்றுட்டு லவ் சீனில் வந்து நடிக்கணும். அந்த லவ் சீனில் அவங்க நடிக்கிறதுக்கு பார்த்தீங்கன்னா இவர் இங்கிருந்து ஸ்விம்மிங் பூலுக்கு இந்த பக்கம் வந்து சொல்லி கொடுக்குறாரு, டேய் நடுறா, டேய் கட்டி புடுறா, டேய் புடுறா அப்படிங்கிறாரு. அவன் வந்து அவனுக்கு தமிழ் தெரியலையா இல்லை வந்து இவர் சொல்றது பயந்துட்டானா என்னன்னு தெரியல. அவன் பார்த்தீங்கன்னா அப்படி இப்படி பக்கத்தில் பக்கத்துல புட்றா டேய் அப்படின்னு இருக்காரு. பிடிக்குமா டேய் புட்றா புட்றான்னு கத்திருக்காரு. அவன் பிடிக்கல போல சரியா. உடனே என்ன பண்ணியிருக்காரு, யாரா இருந்தாலும் என்ன செய்வாங்க, ஸ்விம்மிங் பூலுக்கு இந்த பக்கம் வந்து இப்படி சுத்தி வந்து அவனுக்கு சொல்லி கொடுக்குவாங்கல்ல. இவர் என்ன பண்ணிருக்காரு, படம் இருந்தா வரண்டா டேய் அப்படின்னு சொல்லி ஸ்விம்மிங் பூலுக்குள்ள குதிச்சு பட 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 படன்னு சும் பண்ணி போயிரு, வரண்டா டேய் டேய் இந்த விடமாட்டேன்டா ஒண்ணு அப்படின்னு அவன் அங்க நடுங்கி போயிட்டான் போல. சந்தானம் அங்க வேடிக்கை பார்க்க போயிருக்காரு. இவர் வந்து அங்க ஸ்விம்மிங் பூல அந்த அதர் சைடில், அதாவது அடுத்த சைடில் ஏறணும்ல, அங்க படியெல்லாம் எதுவும் இல்லை. டக்குன்னு அப்படி பிறண்டு உருண்டு மேலே இருந்துச்சு ஜம்ப் பண்ணி அவனை பலார் பலார் நரைஞ்சிருக்காரு. நார்த் இந்தியன் ஹீரோ அடிச்சுட்டே என்னடா நான் சொல்லிட்டு இருக்கேன், என்னடா பண்ணிட்டு இருக்கேன், எப்படி நினைக்கணுமா இங்க பாடுறா அப்படின்னு சொல்லிட்டு, அதாவது பெண்களை தொட மாட்டார். எந்த பெண்களையும் இது வரைக்கும் தொட்டதே இல்லை. பெண்களை t rajendar படத்துல மட்டும் இல்லை, நிஜத்துலையும் பார்த்தீங்கன்னா மனைவி தவிர எந்த பெண்ணுமே தொடாத ஒரு ஆண்மகன் இருக்கான்னா அவர் t rajendar தான். அந்த மாதிரி ஒரு பெருமைக்குரிய மனிதர். அவர் என்ன பண்ணியிருக்காரு, உடனே பக்கத்துல சந்தானம் இருந்திருக்காரு. சந்தானத்தை டேய் வாடா டேய் அப்படின்னு சொல்லி இழுத்து இந்த கழுத்துல எல்லாம் அப்படி கையை வச்சு அப்படி முத்தம் கொடுக்குற மாதிரி எல்லாம் இப்படி பண்ணும் அப்படி பண்ணும் அப்படிடா இப்படி பாத்தியா டேய் இப்படி விடா அப்படிடா டேய் அப்படிடா இப்படிடான் இருக்காரு. அவன் சந்தானம் பார்த்தானா சந்தானத்துக்கு ரொம்ப கூச்சமா போச்சான், என்ன முத்த விட்டா லிப்ஸ் லிப் அடிச்சிருவார் போலயே அப்படிங்கிற மாதிரி சந்தானமே ஒரு காணொலி சொல்லியிருந்தாரு. எதுக்கு நான் சொல்றேன்னா, வெளிப்பாடு இருக்கு பார்த்தீங்களா, அதை வந்து மறைச்செல்லாம் வெளிப்படுத்த மாட்டார். வந்துருச்சா கோபம் அப்பே கோபம், வந்துருச்சா காதல் அப்பே காதல், வந்துருச்சா அதாவது வந்து எமோஷன் அப்பே சொல்லிடுவோம். எல்லாமே அந்தந்த நேரத்தில் அப்படி அப்படியே சொல்லக்கூடிய மனிதர் t rajendar.
Actually நீங்கள் சொன்ன நிகழ்வு எனக்கு ஞாபகம் இருக்குது சார். ஒரு 7-8 வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த மேடையில் கூட அந்த சாய் தன்ஷிகா பொண்ணை வந்து அந்த பொண்ணு மறந்துடுவாங்க. அவங்க கபாலி படம் நடிச்சிருப்பாங்க. அந்த சமயத்தில் ரஜினியோடு ஒப்பிடும்போது நீ அதெல்லாம் ஒப்பிட்டு என்ன சொல்லுங்கிற அளவுக்குலாம் நான் வந்து அப்படின்னு ஒரு கோவப்பட்டுருவார் டக்குன்னு.
ஆமாம்,
நான் ஒன்றும் அவ்வளோ கீழே கிடையாங்க
இல்லை அது கூட பார்த்தீங்கன்னா நீ நடித்த அண்ணாமலை நான் அதை விட பெரிய மலை அப்படி இப்படிலாம் பேசுவார்.
ஆக்சுவலி அது பண்ணிட்டு அந்த ஒரு கோவப்பட்டுருவாரு சார். ஒரு இடத்துல வந்து என்னை வந்து நீ இப்படி ஒரு இடத்துல வைக்காதன்னு.
இல்லை, அன்னைக்கு அவருக்கு பயங்கர கோவம் வந்துருச்சு.
ஆனால் அதை பண்ணால் கூட அவர் மனசு டக்குன்னு குழந்தை மனசு மாதிரி இந்த ஸ்டேஜை நம்ம இப்படி பயன்படுத்தக்கூடாதுன்ட்டு அடுத்ததுனே இது பட ப்ரமோஷனுக்காக ஏதோ ஒன்று ஒன்று பேசினா கான்ட்ரவர்ஷியலாகவும் பட ப்ரமோஷன் அப்போ தான் நான் பண்ணணும்னு சொல்லிட்டு அதை சமாளிச்சுட்டு அவங்களுக்காக விட்டு கொடுத்து வருவார் சார். அது ரொம்ப சூப்பராக இருக்கும் அந்த ஸ்டேஜில். அந்த மாதிரி நிறைய விஷயம் நீங்கள் சொன்னீங்க, அந்த பெண்களை தொடாமல் நடிக்கிறதுனா அது டிஆர் தான் அப்படின்னு சொல்லிட்டு.
இல்லை இல்லை, மியூசிக்கே பார்த்தீங்கன்னா அவர் முறைப்படி மியூசிக்கே போட மாட்டார். டட்ட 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 டே டட்ட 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 டே அப்படின்னு. அதெல்லாம் அவங்க கேட்கணும். ரீ ரெக்கார்டிங்லாம் நீங்கள் போய் பார்த்தது இல்லை. ரீ ரெக்கார்டிங்கில் அதாவது இருந்த அசிஸ்டன்ட் ஆர்டிஸ்ட்லாம் சொல்லியிருக்காங்க. என்ன செய்வார்னா, அதாவது வந்து அந்த ஸ்க்ரீனில் போகும்ல அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் ஏதோ ஒரு சீன் டட்ட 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 டட்டா அப்படின்னு வரோம். அதை பார்த்துட்டு அந்த ஆர்கெஸ்ட்ரர்ஸ் இருப்பாங்கல்ல, வாசிக்கிறவங்க, அதாவது வந்து வீணை வயலின் வாசிக்கிறவங்க, கிட்டார் வாசிக்கிறவங்க எல்லாம் பார்த்துட்டு இவர் சொல்கிறது, இவர் சொல்கிற விதம், இவர் பண்ணுற விதத்தை பார்த்துட்டு பயங்கரமாக சிரிப்பாங்களாம் ஆர்கெஸ்ட்ராஸ். அதாவது அதெல்லாம் பார்த்துட்டு என்ன, ஏய் என்ன யார் என்ன சிரிச்சாலும் நான் அதெல்லாம் கவலைப்பட மாட்டேன், என்னை விமர்சனம் பண்ணுறதுக்கு ஒரே ஒருத்தன் தான்டா இருக்கா, அது ராஜா தான்டா, ராஜா சொல்லட்டும்டா, நீங்கள் சொன்னதெல்லாம் நான் கேட்க மாட்டேன்டா, போங்கடா போடுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் டட்ட டட்டா டட்ட டட்டா அப்படின்னு போடுவார். அந்த மாதிரி எப்படி சொல்றது, எங்கேயுமே வந்து ஒரு மனிதன் வந்து எந்த இடத்துலயாவது வந்து அதாவது செயற்கைத்தனமாக இருப்பான்ல, அந்த மாதிரி இது வரைக்கும் செயற்கைத்தனமாகவே இருந்து t rajendar நம்ம எங்கேயுமே பார்த்ததில்லை.
இப்போ நீங்கள் சொல்லும்போது கூட அந்த சுச்சுவேஷனுக்கு பாட அந்த உஷா அவர்கள் கல்யாணத்துக்கு பிறகு அந்த ஃபாரின் போயிருப்பாங்க. அதற்கு பிறகு அவர் அந்த பிரிஞ்ச அந்த நாட்களில் ஒரு பாட்டு எழுதி அவருக்கு விளக்கம் கொடுப்பார். அந்த காற்று போய் அவங்களோட காதோரமாக அந்த காதலை சொல்லணும்னு. அதெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்கும் சார். அது மாதிரி டிஆர் வந்து தன் வாழ்வியல் என்னத்தை பார்த்தாரோ அதை படமாக மாற்றணும்னு முதல் படமே எடுத்துட்டார். ஓகே, ஒருதலை ராகம் படமே அப்படித்தான் கதையாக வந்ததுங்கும் போது அடுத்தடுத்த படங்கள்லையுமே இசை தெரியாத ஒருத்தர், அதாவது இசை பின்புலம் இல்லாத ஒருத்தர் இசைக்கிறாரு. அந்த இசைக்கு எல்லாருமே எல்லாருடைய கைகளும் தாளம் போடுது, கால்களும் ஆடுதுங்கும் பொழுது அங்கேருந்து தான் டிஆரோட வளர்ச்சி வருது, பெரிதளவில் வளர்ச்சி வருது. பெரிய நடிகர் சிலருமே டிஆரை எப்படியாவது ஒழிச்சு கட்டணும்னு மனதளவில் நினைச்சதாகவே சில தகவல் உண்டு. அது உண்மைதானா?
இல்லை இல்லை, அது உண்மைதான். ஒரு பெரிய நடிகர், அதாவது சினிமா துறையில் ஒரு முக்கியமான ஒரு பெரிய நடிகர், அவர் வந்து டி ராஜேந்தருடைய வளர்ச்சி ஏன் அவருக்கு பிடிக்கல என்னன்னு தெரியல. அவருடைய நடிப்புக்கும் டி ராஜேந்தருக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. யாரோடைய நடிப்பையும் டி ராஜேந்தரோட கம்பேர் பண்ண முடியாது. t rajendar வந்து ஒரு யூனிக்கான பர்சனாலிட்டி. தன்கிட்ட இருக்கிற ஒரு திறமையை நான் இதுதான்டா அப்படின்னு யதார்த்தமாக வெளிப்படுத்தி கொடுத்து நடிக்கக்கூடிய ஒரு மனிதர். அவர் மேலே என்னமோ ஒரு கோபம், என்னமோ ஒரு காழ்ப்புணர்ச்சி, அதனால் இவர் ஒரு பெரியசா வளர விடாமல் இவரை தடுக்கணும், இவரை முன்னுக்கு வரக்கூடாது அப்படின்னு சில முயற்சிகள்லாம் அந்த நடிகர் அந்த காலத்தில் பண்ணார். அந்த நடிகர் பேர்லாம் இப்போ சொன்னால் நல்லா இருக்காது, அது வேண்டாம்.
நிச்சயமா சார். இப்போ நீங்கள் சொல்கிறது போலவே அவருடைய அந்த தமிழ் மீது கொண்ட ஈடுபாடு, தமிழ் மீது கொண்ட ஆர்வங்கிறது ஒரு பேச்சிலே தெரியும்.
இல்லை இல்லை, அவர் தமிழ் எம்ஏ படித்தவர். அதாவது எப்படி சொல்றது, பிற்காலத்தில் பார்த்தீங்கன்னா உஷான்னு ஒரு பத்திரிக்கை அவர் மனைவி பேரில் இப்போ நடத்தினார். அது ரொம்ப நாள் அந்த பத்திரிக்கை வந்துட்டு இருந்துச்சு. இப்போ அப்புறம் கொஞ்ச நாளுக்கு அப்புறம் நிறுத்திட்டாங்க.
அவருடைய அந்த அடுக்குமொழி வசனம், அந்த எதுகை மோனை இருக்கல், அதற்கெல்லாம் வந்து 90s kids, early 2K kids, 2K kids எல்லாருமே ஃபேன் தான். அவர் இன்னைய காலகட்டத்துக்குமே வந்து விஜய் அவர்களுடைய படம் வரைக்கும் பாட்டு பாடியிருக்காரு. எம்மாடி ஆத்தாடி பாட்டெல்லாம் வந்து சரியான சக்கப்போடு போட்டிருக்கும். மைதிலி காதில் இருந்த அந்த பாடல்கள் எல்லாமே ஒரு சக்கப்போடு பாடல்கள் தான். ஸோ இன்றளவுக்கும் டிஆர் இருக்காரு. அவருடைய மகன் பற்றி சொல்ல தேவையில்லை சார்.
இல்லை இல்லை, வீராசாமின்னு ஒரு படம் லாஸ்ட்டாக எடுத்தார்.
ஆமாம்,
அந்த படம் பார்த்தீங்கன்னா, அந்த படமெல்லாம் வந்தபோது 2K kids எல்லாம் பார்த்தீங்கன்னா, யார் இவர் வேற மாதிரி நடிக்கிறாரு, சூப்பராக இருக்கே, என்னடா இது, எங்கே எவரா அப்படின்னு சொல்லி அதாவது கூகுளில் போய் தேட ஆரம்பிச்சிட்டாங்க டிஆரை. சிம்புவோட அப்பா டிஆர்னு நிறைய பேருக்கு தெரியும். ஆனால் சிம்புவோட அப்பாவை தாண்டி டிஆர் யார் அப்படின்னா எல்லாருமே 2K kids எல்லாம் தேட ஆரம்பிச்சிட்டாங்க. 2K kids பார்த்து டி ராஜேந்தருடைய அந்த காட்சிகள், நடிப்பு, அவருடைய இசை எல்லாத்தையும் பார்த்துட்டு இன்னைக்கு வந்து அவரை அவங்க கொண்டாட ஆரம்பிச்சிட்டாங்க 2K kids. அதாவது ஒரு நடிகன் வந்து ஒரு காலத்தில் தெரிஞ்சிருக்கும், அடுத்து பார்த்தீங்கன்னா யார் அந்த நடிகர் அப்படின்னு கேட்பாங்க. ஆனால் இன்னைக்கு இருக்கிற ஜென்ரேஷன்லையும் t rajendar தெரியும்னா அதெல்லாம் ஒரு பெருமைக்குரிய விஷயம். அது மட்டும் இல்லை, t rajendar வந்து பாடல்களுக்கு வந்து பெரிய பெரிய பிரம்மாண்டமான செட்டு போட்டார்.
ஆக்சுவலி ஆமாம் சார்,
பயங்கர பிரம்மாண்டமான செட்டு போட்டார். அந்த செட்டெல்லாம் பார்த்தீங்கன்னா யாராலையும் இப்படி போட முடியாது. அந்த அளவு பெரிய பொருட்செலவில் பெரிய பிரம்மாண்டம் செட்டெல்லாம் போட்டு பாடல் காட்சிகள் t rajendar படம்னாலே பாட்டு ஸ்பெஷலாக இருக்கும். அவருடைய டான்ஸு, அவரே ஆடுற டான்ஸு, ஃபைட்டு கீட்டு எல்லாமே ஸ்பெஷலாக இருக்கும். அந்த செட்டுக்காண்டியே ஒரு கூட்டம் அந்த காலத்தில் வந்துச்சு. அந்த மாதிரி அதாவது எப்படி சொல்கிறது, அவர் வந்து எல்லாத்தையுமே செஞ்சார், எல்லாத்தையுமே இன்னமும் செய்வார். அந்த அளவுக்கு ஒரு தன்னம்பிக்கையானால். இன்னொரு சமீபத்தில் நான் ஒரு விஷயம் கேள்விப்பட்டேன். அதாவது வந்து நம்ம தியாகுன்னு ஒரு பழைய நடிகர் இருக்கார்ல, அவருடைய மகன் ஒரு படத்தில் வந்து இயக்குனராக இருக்கார் போல்.
ஆமாம் சொல்லியிருந்தார்.
அந்த படத்துக்கு வந்து என்னோட டி ராஜேந்தர்கிட்ட போய், ரெண்டு பேரும் ஒன்றா காலேஜில் படித்தவங்க மாயவரத்தில், எனக்கு ஒரு பாட்டு பாடி கொடுக்கணும், நீ மயம் படத்தை சப்போர்ட் பண்ணணும்னு உடனே போய் பாட்டு பாடி கொடுத்துருக்காரு.
நிச்சயமாக சார். தியாகு கூட சொல்லியிருப்பார் சார், ரொம்ப நல்லவர், தங்கமானவர், நிறைய எளிமையானவர், நிறைய புகழ்ந்தெல்லாம் பேசியிருப்பார். ஆக்சுவலி டிஆர் மேலே வந்து 90s கிட்ஸ்க்கு வந்து 2 நடிகர் மேலே கோவம் இருக்கும். அதில் டிஆரும் ஒருத்தர் சார். ஏன்னு கேளுங்களேன். இல்லை சார், நிறைய பேருக்கு முடி கொண்டது காரணம் அவங்க தான். முடியை சும்மா வச்சுக்கிட்டு இவரும் ரஜினி சார் 2 பேருமே சும்மா இப்படி பண்ணி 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 அதை பண்ணியே பாதி பேருக்கு முடி கொட்டி போச்சு. அவங்க தான் காரணம். எனிவே சார், அந்த
இல்லை, பாதி பேர் முடி கட்டினது வந்து ரஜினி, மீதி பேர் முடி கட்டினது டிஆர்.
மீதி பேருக்கு இவர், அதான் 2 பேருமே சார் காரணம். அதை மறுக்கவே முடியாது. இவங்கெல்லாம் படத்தை பார்த்து சின்ன வயசுல தெரியாம சொல்லி நானும் இப்படி பண்ணி பண்ணி எனக்கே கொட்டி போச்சு.
மறுக்க முடியாது.
எனிவே சார், அவங்களுடைய அந்த இசை
எப்படி ரஜினிக்கு ஒரு ஸ்டைல் இருந்துச்சோ டிஆருக்கு ஒரு ஸ்டைல் இருந்துச்சு.
அது 2 பேரும் அதெல்லாம் மறுக்க முடியாது சார். 2 பேரும் உச்சம்தான். திரையுலகை தாண்டி அரசியல்லையும் பல்வேறு விஷயங்கள் பண்ணார்.
இல்லை, அவர் எம்எல்ஏவாக இருந்தார். அதாவது வந்து ஒரு சின்ன பிரச்சனை, டிஎம்கேல தான் எம்எல்ஏ இருந்தார். ஒரு சின்ன பிரச்சனை பூங்கா நகரில் நின்று, அது என்ன தெரியுமா, அட போடா எம்எல்ஏ டம்எல்ஏ டும்எல்ஏ நான் பாப்பட்டா டம்எல்ஏ அப்படின்ட்டு போயிட்டார்.
நிச்சயமா சார். அது ஒரு கட்சி ஆரம்பித்து பிறகு திமுகவில் இணைத்தார், பிறகு விலகினார், நிறைய முடிஞ்சு. பட் எனிவேஸ், ஒரு அரசியல் வாழ்க்கையை தவிர்த்து விட்டு பார்த்தால் ஒரு கலைஞனாக அந்த கலைத்தாயே பொறாமைப்படும் அளவிற்கு அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அந்த அளவிற்கு ஒரு பேர் எடுத்தவர் தான். ஏன்னா கதை, திரைக்கதை, வசனம், இயக்கம், ஒளிப்பதிவு, வேற என்னென்ன அந்த அந்த சினிமாவில் இருக்கிற கிராஃப்ட்ஸ் எல்லாத்துலேயும் டிஆர் பேரை போட்டுக்கோங்க அப்படிங்கிற மாதிரி போனால் போதும்.
என்ன எடிட்டிங் என்ன எது என்னென்ன இருக்கோ அவ்வளோ கொண்டாங்க.
இந்த ரெண்டு கிராஃப்டை கற்றுக்கல, வேணா இப்போ கற்றுக்கலாமான்னு இந்த ரெஸ்ட் எடுக்கும்போது கூட யோசிப்பார்னு நினைக்கிறேன். ஸோ அந்த அளவுக்கு ஒரு பெரிய ஜாம்பவான். அவரை பற்றி நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரம் கொடுத்ததற்கு நன்றி சார்.
நன்றி.